இந்த பாயிண்ட் நம்ம எங்கே அமைச்சு கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வையப்பமலை பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மனையில் ஒரு பாயிண்ட்டும் தோட்டத்தில் ஒரு பாயிண்ட்டும் அமைச்சு கொடுத்தோம். சரிங்களா? அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் water Diviner திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீட்டு மனையில் வந்து நீரோட்டம் பார்த்தோம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து அவங்களாம் வீடெலாம் கட்டிட்டாங்க. ஆனால் வீடு கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு போர்வெல் அமை அமைக்கலை. அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாயத்து தண்ணி குடிநீர் இருக்கும் பார்த்திங்களா, அதை வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் ஒரு போர் போட்டுடலாம் அப்படின்ட்டு நீரோட்டமாக கூப்பிட்ருந்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்க இடத்துல செலக்ட் பண்ணி கொடுத்தது இந்த இடத்துல தான். இந்த இடத்துல நமக்கு ஒரு ரெண்டு லைன் கிடச்சி, ரெண்டு ஊற்று கிடச்சிச்சு. அந்த ரெண்டு ஊற்றையும் மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி சென்டர் பண்ணிவிட்டு எத்தனை அடி ஓட்டணும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு டு நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வரலாம். ரெண்டாம் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட் எட்டு எழுநூற்றம்பது டு ஒரு எட்நூறு அந்த ரேஞ்ச் வரைக்கும் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொன்னோம். சரிங்களா? இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம வையப்பமலை கோவில் மலை அடிவாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து நம்ம அமைச்சு கொடுத்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக ஒரு தோட்டத்தில் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்தோம். அது எந்த இடத்த அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வையப்பமலையிலேருந்து பெரிய மண்ணெளி அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எஸ் மேட்டுப்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணுன்னு கூப்பிட்ருந்தாங்க. நாமளும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவங்களோட தோட்டத்தில் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தோம். அப்படி செக் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஏரியாலாம் ரொம்பவே ட்ரையான ஏரியா தான், ரொம்ப வறட்சியான ஏரியா. தண்ணி மேல் மட்டமே எதுவும் கிடைக்கல ஃபுல்லாக செக் பண்ணதில். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த ஒரு ரெண்டு ரெண்டு லேயர் மட்டும் கிடச்சிச்சு. ரெண்டு லேயர் மட்டும் சென்டர் பண்ணிவிட்டு மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அடிக்கணக்கு செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூறு டு அறுநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் ஃபஸ்ட் லேயர் வரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஒரு ஆயிரம் அந்த ரேஞ்சுக்கு போகணும். செகண்ட் லேயர் கரெக்டாக இருக்குது. அது இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு சிறுமட்டம் இருக்குது. அது நமக்கு சப்போர்ட் பண்ணலாம் பண்ணலாம், இல்லை எம்டி கேப்பாக போனாலும் போகலாம். அதனால் நம்ம அதை கணக்கில் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்ட்டோம். இந்த இடத்துல நமக்கு ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி எதிர்பார்க்கலாம். ஒன்றரை இன்ச்சு தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்து வரலாம். ஆனால் ஒன்றரை தண்ணி கண்டிப்பாக வரும் ரெண்டு மரத்துக்கு சேர்த்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? இதை தவிர வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி போர்வெல் அமைச்சிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது சப்போர்ட் பண்ணாமல் போயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடத்த நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டமாக இருப்பதில் போர்வெல் அமைக்க சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.